முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ நினைத்த வாழ்க்கையை யாருடன் சேர்ந்து வாழப் போகின்றாய் தெரியுமா? எப்படியெல்லாம் நீ வாழப் போகின்றாய் தெரியுமா தங்கமே? இதை முழுமையாக கேள், உனக்கே புரியும். நீ நினைத்த வாழ்க்கையை நீ நினைத்த நபருடனே வாழப்போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு உன் அமைதியை பரிசாக கொடு. உன்னை வெறுத்தவர்களுக்கு புன்னகையை பரிசாக கொடு. உன்னை ஏமாற்றியவர்களுக்கு மன்னிப்பை பரிசாக கொடு. உன்னை தேவைக்கு பயன்படுத்தியவர்களுக்கு உன் நன்றினை பரிசாக கொடு. ஏனெனில் இவர்கள் உன்னை சிதைத்தவர்கள் அல்ல, அவர்களுக்கே தெரியாமல் உன் ஆழ் மனதில் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை ஆழமாக செதுக்கியவர்கள். அதனால் வாழ்க்கையை புரிந்து நடந்து கொள் தங்கமே. நீ இப்போது வரை நான் நினைத்த வாழ்க்கை எனக்கு கிடைக்க வேண்டும் என்று தினமும் ஏங்கி தவிக்கின்றாய். நீ நினைத்தபடியே உன்னுடைய வாழ்க்கை அமையப் போகின்றது தங்கமே. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த காரியம் ஒன்று விரைவில் நடக்கவும் போகின்றது. நானே நேரில் வந்து உனக்காக அதை பெற்று தருவேன். நீ யாரிடமும் எதற்கும் அடிபணிய தேவை இல்லை. என்றும் நீ என்னுடன் இருப்பாய். நான் உனக்காக என்றும் வேலை செய்வேன். விதைத்தவுடன் அறுவடைக்கு செல்வது எப்படி முடியாதோ அப்படித்தான் நீ வேண்டியது உடனே பலிக்க வேண்டும் என நினைப்பது. உனது வேண்டுதல் கேட்கப்பட்டது. அதற்கான வழிகள் உருவாக்கி கொண்டு இருக்கின்றன. ஏற்ற காலத்தில் எல்லாமே சுலபமாகவும் சுமூகமாகவும் முடியும் என்பதை என்னிடம் வேண்டிய உடனேயே நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைத்த வாழ்க்கை யாரை மனதார நேசித்து கொண்டு இருக்கின்றாயோ, யார் இல்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லையோ, இவரை நினைத்தால் போதும் என் கண்களில் இன்று கண்ணீர் வருகிறது என்று நீ சொல்லும் அந்த நபருடனே உன்னுடைய வாழ்க்கை ஆரம்பமாக போகின்றது தங்கமே. தொடங்கும் முன் தயங்காதே, தொடங்கிய பின் நடுங்காதே, இடையில் உறங்காதே, வேதனையை கண்டு பதுங்காதே, சோதனை வரும் துவளாதே, சாதனை செய்வாய் கலங்காதே. ஒரு நாள் நிச்சயம் விடியும் தங்கமே, அது உன்னால் மட்டுமே முடியும்.
துணிந்து செயல்படு. உன் கவலைகளை எல்லாம் விட்டுவிட்டு நிம்மதியாக இரு. உனக்கு நடந்ததை எல்லாம் நான் பார்க்காமல் இல்லை. உனக்கு நடந்தவை எல்லாம் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். அனைத்தையும் என் காலடியில் போட்டுவிட்டு நீ நிம்மதியாக இரு தங்கமே. நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.